கோவையில் ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்டம் சார்பாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் சைபர் கிரைம் குறித்த பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்டம் சார்பாக பள்ளி மாணவர்களின் நலன் கருதி சைபர் பாதுகாப்பு மற்றும் சைபர் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் விழிப்புணர்வு நிகழ்வு தொட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பல்வேறு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது இளம் தலைமுறை மாணவர்கள் சமூக வலைதளங்களை அதிகம் பயன்படுத்த துவங்கிவிட்ட நிலையில் அதில் பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். சில சமூக விரோதிகளால் சமூக வலைதளங்களில் அச்சுறுத்தலான செயல்களும் நடைபெற்று வரும் நிலையில் இதுகுறித்த விழிப்புணர்வை பள்ளி மாணவர்களிடம் ஏற்படுத்தும் விதமாக இந்த சைபர் சாம்பியன்ஸ் எனும் விழிப்புணர்வு திட்டத்தை துவங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதன் வாயிலாக ஐந்து மண்டலங்களில் பல்வேறு மாணவர்கள் பயன்பெறும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற சைபர் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக மத்திய காவல் ஆயுதப்படை முதன்மை ஆய்வாளர் விஜயகுமார், ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன் ராமலதா மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடம் சமூக வலைதளங்களை பாதுகாப்பாக கையாள்வது உள்ளிட்ட பல்வேறு சைபர் குறித்த தகவல்கள் குறித்தும் கூறினர். நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ரோட்டரி நிர்வாகிகள் வழக்கறிஞர் பிரபு சங்கர், நவநீத கிருஷ்ணன், ஜெயகாந்தன், டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளியின் தாளாளர் நிரஞ்சனி தசரதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ரோட்டரி District three two zero one உடைய சார்பில் டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல் வந்துட்டு அவங்க கொடுத்த இந்த வென்யூவில் சைபர் கிரைம் பற்றி awareness amongst the students, school students இன்னைக்கு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன் வந்துட்டு எங்களுடைய பார்ட்னர்ஸ். இவங்க வந்துட்டு அவங்களுடைய ஃபேக்கல்டிஸ் மூலமாக கரெக்டாக வந்து நமக்கு வந்துட்டு சைபர் கிரைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த அவேர்னஸ். ஏன்னா அந்த இளைஞர்கள் வந்துட்டு சைபர் கிரைமை பற்றி அதிகமான ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் இங்கே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கு. மேடம் கரஸ்பாண்டன்ட் மேடம் இருக்காங்க, டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல். அவங்க சொல்லக்கூடும், இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் சமயங்களில் அவங்களுக்கு எதுவும் புரியாது. ஒவ்வொரு சமயம் தாய் தகப்பனாரும் இதை பற்றி அவ்வளவா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இதை பற்றி தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஒரு மாதிரி ஒரு state, a state of no knowledge with regard to cyber crimes. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் நம்ம வந்துட்டு இந்த சைபர் கிரைம் நாலேஜை பற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராபகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு Rotary District three two zero one, இந்த Rotary District three two zero ஒன்ன்றது வந்துட்டு கோயம்புத்தூர் city, Palakkad district, Thrissur district.
Ernakulam district, Cochin city, Idukki district. இதில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் ரோட்டரி மெம்பர்ஸை உள்ளடங்கியது தான் district three two zero one. இந்த எட்டாயிரம் ரொட்டேரியன் சார்பாகத்தான் இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சைபர் கிரைம் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம். இந்த மாதிரி ப்ரோக்ராம் நம்ம கோயம்புத்தூரில் பல இடங்கள்ல நடத்துறதுக்கு இருக்கிறோம். இதே மாதிரி பாலக்காடு, திருச்சூர், கொச்சின், எர்ணாகுளம் மற்ற எல்லா இடத்துலையும், இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் எல்லா இடத்துலையும் நடத்துறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இது நல்ல முறையில் நடக்கும். மொத்தத்தில் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாலேஜும் ஸ்கில்லையும் அதே சமயத்தில் இந்த அவேர்னஸையும் கொண்டு போகணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இந்த அமைப்பு வந்துட்டு ரோட்டரி வந்துட்டு இதை வந்துட்டு முன்னிறுத்தி நடக்குது நடத்துது. இதில் வந்துட்டு எல்லாரும் எங்களுக்கு கை கொடுக்குறாங்க. ஸ்கூல்ஸ், ஸ்கூலை சார்ந்தவர்கள், அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், மாணவர்கள், மாணவிகள் மற்றும் I explore foundation knowledge partner எங்களுக்கு. அவங்க வந்துட்டு எல்லா ஸ்கில்ஸையும் எங்களுக்கு தர்றாங்க. இதை வந்து நல்ல முறையில் நடத்தணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். இப்போ நம்மளுடைய சிஆர்பிஎஃப் சீஃப் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இங்கே கூட. இவர் வந்துட்டு நமக்கு வந்துட்டு சில கருத்துக்களை சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் இது வந்துட்டு மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நாலேஜ் வந்துட்டு இதை பற்றி சைபர் கிரைம் இது வந்துட்டு உலகளாவிய ஒரு பெரிய ஒரு problem. Today's problem of the youngsters வந்துட்டு என்னன்னா சைபர் கிரைம். அவங்களுக்கு இந்த நாலேஜஸ் இல்லை அதை பற்றி. அதில் வந்து அவங்க எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸும் அவங்களை சரியாக கைட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த program is definitely a light brought to the young students as well as to the parents of those young students. அதுக்காக இவங்க எல்லாரும் எங்க கூட நின்று செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நன்றி. முதல்ல டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டுக்கு எங்களுடைய நன்றி. எங்களுடைய நன்றி I explore foundation who is the knowledge partner for us, அவங்களுக்கு எங்களுடைய நன்றி. இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ப்ராபகேட் பண்ணுங்க. இதில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு எங்களுக்கு என்னென்னா மீடியா வந்து should take it across to the people. Across to the பீப்புள்னா across to all people concern. இதை எடுத்துகிட்டு போனால் தான் அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுட்டு அந்தந்த ஆட்களை வந்து அவங்க கரெக்டாக அணுகுவாங்க, இது என்னன்றதை படிப்பாங்க, இதை புரிஞ்சுக்குவாங்க. இது வந்துட்டு மீடியாவும் இதில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி. நான் என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமை கொஞ்சம் கவர் பண்ணுங்க. இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷனில் அந்த ஸ்டூடெண்ட்ஸே சில கேள்விகள் கேட்பாங்க. இது இந்த இதோட நீங்கள் முடிச்சுக்கிற வேண்டாம். நான் என்ன என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு இதை கொஞ்சம் அணுகி பாருங்க அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாம் கவரேஜ் பண்ணுறோம் மீடியாவில், ரொம்ப சந்தோஷம். அதே சமயத்தில் இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய கேள்விகள், அவங்களுடைய புரிதல், அவர்களுடைய வேண்டுதல், அவங்க எந்த அளவுக்கு இதை வந்துட்டு நோக்குறாங்க பார்க்குறாங்க அப்படின்றது இந்த ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன்காரங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கே இது நல்ல விதத்தில் புரியும். நம்ம எல்லாருமே ஒரே சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். டீச்சர்ஸ் அண்ட் the students அவங்க தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் அவங்க கூட இருக்கக்கூடியவங்க அவங்க தான்.
பேரண்ட்ஸ் கூட இருக்கிறது இல்லை, அவங்க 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 அவங்களுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அவர்களுடைய புரிதல், அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை பற்றி அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, இதை பற்றி அவங்களுடைய ஹேபிட்ஸ் என்ன அப்படின்றது வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கரெக்டாக தெள்ள தெளிவாக இன்னைக்கு வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். அதை நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து கவர் பண்ணீங்கனாலே அது ஒரு knowledge knowledge to the public. அதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட். கோயம்புத்தூர்லேயே இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்து அஞ்சாக நாங்கள் பிரிக்கிறோம். The first inauguration இந்த இதில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அறுநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. இதே மாதிரி நம்ம வந்துட்டு இன்னொரு மூணு இடத்துல நடத்த நடத்துறதாக தான் plan. So we will be able to do two thousand five hundred students in Coimbatore city. அதுக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு இது நல்ல விதமாக போகக்கூடியதும் அது நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்து ஸ்கூல்ஸ் வந்து நல்லா கோஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு என்ன இன்னைக்கு தச டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல் என்னன்னா அவங்களுடைய பள்ளி வாகனங்கள் எல்லாம் அனுப்பிச்சு இந்த கலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. பல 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 பள்ளிகளிலிருந்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவங்க ஸ்கூல் மட்டும் கிடையாது, பட் ஆல் அதர் ஸ்கூல்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுச்சுன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி நாளைக்கு தௌசண்ட் ஆகலாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகலாம். இதோடைய ரெஸ்பான்ஸ் எப்படியோ அதை பொறுத்து தான் நாங்கள் நடத்தணுன்றது எங்களுடைய நோக்கம். இருபத்தி அஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்ன்றது எங்களுடைய டார்கெட். பரவலாக இந்த இடங்கள்ல நான் சொன்னக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, கோயம்புத்தூர், பாலக்காட், திருச்சூர், இடுக்கி ஜில்லாக்கள், கொச்சின், எர்ணாகுளம், இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மாணவர்கள் மாணவிகளுக்கு இந்த நாலேஜ் ஸ்கில்லை கொண்டு போய் சேர்த்தணும், இவங்களுக்கு இதை பற்றி நல்லா எடுத்து சொல்லணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். Twenty five thousand students is our target.